இப்போ aiadmk dmk ரெண்டு கட்சி இருக்குது. ரெண்டு கட்சி தான் மாற்றி மாற்றி நம்ம ஊரில் வந்துட்டு ரூல் போட்டு வராங்க. இப்போ இந்த ரெண்டு கட்சியில வந்துட்டு எந்த ஆட்சியில வந்துட்டு நீங்க சேஃபா இருக்கீங்க, நல்லா ஆட்சி புரியுறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஆனால் இப்போ அந்த அளவுக்கு சேஃப்டின்லாம் சொல்ல முடியலப்பா. நான் இருக்கிறது இது வட சென்னை தான். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குது, சரியா? இதே ஜெயலலிதா பீரியடில் வந்து போலீஸ்க்கு நல்லா பவர் கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த அளவுக்கான பிரச்சனை கிடையாது. இப்போ நிறைய பிரச்சனை, என்ன சொல்கிறது, அதே மாதிரி சின்ன சின்ன பசங்களாம் இந்த கஞ்சா அது இதுன்னு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறிட்டாங்க. அதனால dmk ஓட aiadmk பெஸ்ட்டுன்னு தோணுது எனக்கு.
நல்லா பார்க்குற கட்சி திமுக தான்.
திமுக தான் எல்லா வாட்டியும் இது பண்றாங்க.
mkstalin பார்க்குறாரு, அவங்க அப்பா பார்த்தாரு, அவங்க பேரன் பார்த்தாரு, பார்க்குறாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க நல்லா பார்க்குறாங்க, நாங்கள்லாம் நல்லா தான் இருக்கோம்.
I felt ஏடிஎம்கேல ரொம்ப சேஃபாக இருந்த மாதிரி இருக்கு. Because nowadays என்ன சொல்றதுன்னா போலீஸ் அராஜகம் இருக்கு. வேற வேற எங்கேயாவது போனாலும் ஒரு இடத்துல நைட்ல வந்து ஃப்ரீக்வெண்டாக ட்ராவல் பண்ண முடியல. வித்தவுட் ரீசன் அவங்க வந்து நம்மள கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. They lose, தப்பு பண்றவங்கலாம் விட்டுட்டு நல்லவங்கள இது பண்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
சேஃபா இருக்காது அப்படின்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் எனக்கு தோணுது.
ரெண்டு கட்சியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்சியிலுமே வந்து மக்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி எனக்கு தோணல. என்னோட தனிப்பட்ட கருத்து.
எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் நல்லது பண்ண வச்சுங்க, மக்கள் வாரான்னு சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? டிஎம்கெல்லாம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அம்மா தான் வந்திருக்க முடியுமா? அந்த அம்மா வந்து யாருமே கால் கூட வச்சுக்க மாட்டாங்க. அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, உண்மையாலுமே. அந்த அம்மா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஊரு போய் சேர்ந்துச்சு, என்ன பண்ணுறது? அதான் சொல்கிறேனே, நல்லவங்க யாரும் விட மாட்டாங்க, வாட மாட்டாங்க.
Always good with Edappadi. Because இது வந்து என்னவோ சில்லற மாதிரி இருக்கு. எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ அந்த மாதிரி, ஸோ லைக் that. அது வாரிசு அரசியல் இல்லை அப்படின்றத தாண்டி வாரிசு அரசியல் தான். அடுத்து they are going to appoint Udhayanidhi for that next posting. But that is வாரிசு அரசியல் அப்படின்ற போது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டா இருக்கு. ஓட்டு போடுற நாம வந்து அதே கேட்டகரிஸ்ல தான் இருக்கோம். We are under இதுல தான் இருக்கும், எஸ்டிமேட்ல தான் இருக்கும். பட் ஆனா ஓட்டு போட்டு நம்ம வசதி நிக்கிறவங்க வசந்துட்டே தான் போறாங்க.
ஒரு எடப்பாடி ஐயா ஆட்சி நல்லா இருக்குதா, ஒரு ஸ்டாலின் ஐயா ஆட்சி நல்லா இருக்குதா? இல்லை, அம்மா இருக்கிற வரையும் நல்லா இருந்தது, புரியுதா? அதான் சொல்ல முடியும்.
இப்போ dmk ஆட்சியில வந்துட்டு நீங்க பாதுகாப்பா இருக்கீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்குன்றீங்களா?
பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல முடியல, ஆனால் சேஃபாக இருக்கிறோம்.
பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல முடியல, ஆனால் சேஃபாக இருக்கிறோம்.
கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் சேஃபாக இருக்கிறோம். எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலாக போயிடுது. போலீஸ் உடனே ப்ராப்ளம் கம்ப்ளைண்ட்னா உடனே போலீஸ் வந்து நிற்குது.
காமராஜர் இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாங்க. இப்போ நம்ம இதுல பார்த்தோன்னா ஜெயலலிதா வந்து அவங்களோட ஆட்சியில எல்லாரையும் வந்து ஸ்டெப்பா வச்சிருந்தாங்க. இது ஆனா ஆட்சி மாதிரியே தெரியல.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.